இந்த ஜாதி மதம் பேதம் பார்க்கக்கூடாது என்பதற்கு பாபா ஒரு சம்பவத்தை நடத்தி காட்டினார். என்ன அப்படின்னா, ஒரு நாள் ராமநவமி உற்சவம் நடக்கிறது இங்க துவாரகமாயில. அதை விட இந்த உருஸ் பண்டிகை இந்த இஸ்லாமியர்களுடைய பண்டிகை ரொம்ப விசேஷம், எல்லாமே கொண்டாடுவார் பாபா. அந்த வகையிலே ஒரு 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 வாட்டி ராமநவமி பண்டிகை நடக்கிறது. ராமநவமி பண்டிகை நடக்கும்போது பாபாவுடைய இந்த இஸ்லாமிய பக்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பாபா நினைக்கிறாங்க. அப்போ இந்த ஹிந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு சின்ன தகராறு வருது. நாங்க தான் முன்னாடி போவோம், இது எந்த பண்டிகை? அவன் சொல்றான், இல்ல பாபா எங்க ஆளு? அவன் யாரு? இஸ்லாமியன் சொன்ன பாபா எங்க ஆளுன்னு. இவன் சொல்றான், இல்ல இல்ல பாபா எங்க ஆளு, பாபா ஹிந்து, பாபா பிராமணன், பாபா ஹிந்து. ஒவ்வொருத்தர் ஒன்று அப்படின்னு சொல்றான். ஒரு கட்டத்துல பாபா கோபம் வந்துருச்சு, பயங்கர கோபம். இது சண்டை போட்டுனா என்ன பண்ணுறது? என்ன பண்ணாரு பாபா? கிட்டத்தட்ட அடிக்கிற நிலைமைக்கு போயிடுறாரு, அடித்தடி நிலைமைக்கு போயிடுறது இந்த இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும். உடனே பாபா என்ன பண்றாரு, ஒரு ஹிந்து கூப்பிடுறாரு, இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஒரு குச்சி எடுத்து அந்த ஹிந்துவை அடி அடி அடின்னு அடிக்கிறார். பயங்கர அடி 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 அடிச்ச உடனே ரத்த பிளாவாயிருந்தோம், முதுகுதான் பயங்கர ரத்தம் பட்ட பட்டையா. இப்போ இந்த இஸ்லாமியர்கள் இதை பார்த்து ஒரே சந்தோஷம், பத்தியா நம்ம ஆடு பாரு, நம்ம ஆடு இந்து அடிச்சிட்டார் பாரு அப்படின்னு அவங்களுக்கு சந்தோஷம். உடனே பாபா என்ன தெரியுமா பண்றாரு, யாரும் எதிர்பாராத விதமாக அந்த முஸ்லீம் கூட்டத்துல ஒருத்தர் கூப்பிடுறாரு, நீ வா அப்படின்னு. ஐயோ ஐயோ யாருக்கு அடிவிட போதும் பயந்துட்டே அவங்க எல்லாம் வராங்க. யாரோ ஒருத்தமா வந்துறாரு. ஒரு ஆளை கூப்பிட்டு எப்படி இவனை இந்த ஹிந்து சகோதரனை அடித்தாரோ அதே மாதிரி அவனை போட்டு அடி அடி அடிக்கிறார். அடிச்சு அவருக்கும் ஒரே ரத்தம் விளாடாயிருது உடம்பெல்லாம். இப்ப என்ன பண்ணார் பாபா, ரெண்டு பேரையும் பக்கத்துல கூப்பிடுறார். கூப்பிட்டு ரெண்டு பேர் மேலே கை வைக்கிறாங்க. அந்த ரத்த பகுதியில அந்த ரத்தத்துல ரெண்டு பேரோட முதுகுலையும் கை வைக்கிறார். கை வச்சுட்டு எடுக்கிறார். எடுத்துட்டு நிக்காடுறார். கலந்துட்டு மக்கள்கிட்ட கேட்கிறார், அந்த இந்து முஸ்லீம் மக்கள்கிட்ட, சரி நான் இந்துவா முஸ்லீமா பிராமணனா இதை நான் இப்ப சொல்றேன், ஆனா உங்களுக்கு ஒரு டெஸ்ட். என்ன டெஸ்ட்னு கேட்கிறாங்க. இந்த ரெண்டு கையில ரத்தம் இருக்குல்ல, இதுல எது முஸ்லீம் ரத்தம் எது ஹிந்து ரத்தம் அப்படின்னு பிரிச்சு காமிச்சிட்டேன்னா நான் யாருன்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறான். என்ன எப்படி பண்ண முடியும்? யாரால ப்ரூவ் பண்ண முடியும்? ரெண்டு பேரோட ரத்தமும் கலந்தாச்சு. இது ஹிந்து ரத்தம் எங்க இருக்கு, முஸ்லீம் ரத்தம் எங்க இருக்கு? இந்த பாபா சொன்ன உடனே அந்த ஹிந்துக்கள் யார் சண்டை போட்டாங்களோ அந்த முஸ்லீம்கள் ஹிந்துக்கள் எல்லாம் பாபா முன்னாடி காலில் விழுந்து, பாபா எங்களை மன்னிச்சிருந்த பாபா என்ன அறியாமல பண்ணிட்டோம். இப்போ ஜாதி மதம் இல்லை என்பதற்கு பாபாவை விட இது போன்ற ஒரு அற்புதத்தை நினைத்து காட்டியவர்கள் என்று இருக்க முடியாது என்பது நிச்சயம்.